ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் மாவட்ட கிக்பாக்ஸிங் அசோசியேஷன் சார்பில் மாவட்ட அளவிலான கிக்பாக்ஸிங் நடைபெற்றது. மாவட்ட கிக்பாக்ஸிங் அசோசியேஷன் செயலாளர் மோகன்ராஜ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் காவல் உதவி ஆய்வாளர் மோகன்ராஜ், அக்ஷயா பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயகாந்த், டிஎம்ஆர் பில்டர்ஸ் நிறுவனர் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு கிக்பாக்ஸிங் போட்டியை துவக்கி வைத்தனர். மாவட்டத்தில் இருந்து 140க்கும் மேற்பட்ட கிக்பாக்ஸிங் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் வயது மற்றும் எடை பிரிவில் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். தொடர்ந்து நேஷனல், இன்டர்நேஷனல் போட்டிகளில் கலந்து கொண்ட கிக்பாக்ஸிங் வீரர்களுக்கு ஃபார்ம் 2 மற்றும் பதக்கம், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.